உலகில் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை உணவு அவசியமானதும் தவிர்க்க இயலாத ஒன்றாகவும் விளங்குகிறது. பண்டைய தமிழர்கள் உணவுகளை மிகுந்த சுலபமாகவும் ஆரோக்கியமாகவும் சமைத்தனர். இன்று நவீன வாழ்க்கை முறையின் பயன்கள் மற்றும் பக்க விளைவுகள் அதிகரித்த நிலையில் பண்டைய உணவு பழக்கங்களை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. பண்டைய உணவு முறைகளையும் அவற்றின் பயன்பாட்டையும் நாம் மீண்டும் அறிந்து கொள்வதன் மூலம் எம் உடல் நலத்தை மேம்படுத்த முடியும். இந்த எண்ணக்கருவை மையப்படுத்தி மன்னார் மாவட்டத்தின் பகுதிகளில் காணப்படும் உடலுக்கு ஆரோக்கியம் தரவல்ல தானியங்கள், மூலிகைகளை இனங்கண்டு அவற்றை கொண்டு சத்தான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து விநியோகித்து வருகிறார் ஜனா ஜெயகாந்தி.
நான் ஆரம்பத்தில் வந்து வேறு வேறு நிறுவனங்களில் வேலை செய்துட்டு இருந்தேன். நான் அரசு சார்பற்ற நிறுவனங்களில். இன்னொரு தட்ட நிகழ்ச்சி நிரலுக்குள்ள வேலை செய்கிறது அவ்வளவு உடன்பாடு இருக்கே இல்லை. அப்போ சொந்தமாக நான் ஏதாவது செய்ய வேணும் என்று சொல்லித்தான் ஏதாவது தொழில் தொடங்கணுமென்ற ஒரு நோக்கத்தில் இருந்தேன் நான். அந்த நேரத்தில் என் சகோதரி ஒரு ஆள் இழப்பு ஒன்று ஏற்பட்டது. அவள் கேன்சரால் உயிரிழந்திருந்தாங்க. அவங்களோட இழப்பு வந்து எனக்குள்ள ஒரு தேடலை கொண்டு வந்தது, அவங்க ஏன் இறந்தாங்க அப்படின்ற. அதில் முக்கியமாக அவங்களோட உணவு கலாச்சாரம் முக்கிய செல்வாக்கு செலுத்துது அப்படின்றத உணர்ந்து கொண்டேன். அப்போ அதுக்கு பிறகு எப்படி ஆரம்ப காலத்தில் வந்து அந்த வருத்தம் இல்லாமல் எப்படி நம்மளோட மூதாதையர்கள் எல்லாம் வாழ்ந்தாங்கன்னு பார்க்க அவங்க அவங்களோட உணவு பழக்க வழக்கம் முக்கியமாக இருந்தது. அப்போ அந்த உணவு பழக்க வழக்கத்தை மறுபடி கொண்டு வரணும், ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் ஒன்று உருவாக்கணுமென்ற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் குட் லைஃப்.
என்னதான் எமது உற்பத்திகள் தரமாக தயாரிக்கப்பட்டாலும் அவற்றை வாடிக்கையாளரிடம் கொண்டு சேர்க்கும் செயல்முறை அவ்வளவு எளிதாக இருந்துவிடாது. அதிலும் ஒரு பெண்ணாக சவால் மிகுந்த அகச்சூழல் மற்றும் புறச்சூழல் காரணிகளை எதிர்கொண்டு வெற்றிகரமான முயற்சியாளராக மாறுவது விடாமுயற்சியுடையவர்களுக்கு மட்டும் கிடைக்கும் வெகுமதியாகும்.
பெண்கள் வேலை செய்ய ஒரு டெட்ட சுமை ஒன்று இருக்கும் அவங்களுக்கு. வீட்டையும் மேனேஜ் பண்ணி கொள்ளணும், அதோட நாங்கள் வேலையும் மேனேஜ் பண்ணி கொள்ளணும். அந்த ஒரு பேலன்ஸை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான் தான். எங்களை வீட்டில் இருக்கிறார்கள சப்போர்ட் வந்து எனக்கு பெரிய அளவில் இருந்தது. அதால் கொஞ்சம் அதை நான் குயிக்காக ஓவர் கம் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. வெளியில் இந்த ப்ராடக்டை நான் ஸ்டார்ட் பண்ணிக்க எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. இதை நான் பெரிய அளவில் செய்யலாம், கெதியில் இதுக்கான வரவேற்பு பெறலாம்ன்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் நான் அதை செய்து விற்பனை கொண்டு கொண்டு போய் நிறைய சவால் வந்தது. கடைகளுக்கு கொண்டு போய் இந்த ப்ராடக்ட் விற்க இயலாது, இது சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு தான் சரி, லோக்கல் கடைகளில் விற்க இயலாது என்றது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் இது வந்து நியூட்ரிஷன் டெஸ்ட் இருக்கணும், பார்கோட் இருக்கணும். அப்போ ஒரு பெரிய ஒரு பொருளாதார தடை இருந்தது எங்களுக்கு. இப்போ பெண்கள கையில் பொருளாதாரம் இல்லை. என்றைக்கு ஒரு தொழிலை செய்ய பெரிய ஒரு முதலீடு ஒன்று தேவைப்படுது பெண்களுக்கு. மாற்று வழியாக என்ன யோசிக்கலாம், நான் முதலீடும் பெரிய அளவில் போடாமல் என் ப்ராடக்ட்டும் வெளியில் விற்பனை ஆகணும், அப்போ அதை என்னென்று கொண்டு வரலாம்ன்ற ஒரு சிந்தனையிலேயே அந்த கடைகளில் போய் என்ற மனசு உடைஞ்சு நான் வார நேரத்தில் வந்து அதை விட நான் கடைகளுக்கு போடுறதை விட மார்க்கெட்டிங் டீமை வச்சுருந்தேன்னு சொன்னால் அவங்களும் ஓரளவு ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சாதாரணமாக இருக்கிற மக்கள் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தாலும் அவங்க அதை முன்முறமாக செய்தாங்க, சரியான ஆர்வமாக செய்தாங்க. அது எனக்கு பெரிய சக்ஸஸாக இருந்தது.
ஆரம்பத்தில் ஒன்றிரண்டு தயாரிப்புகளுடன் தொடங்கப்பட்ட முயற்சியை இன்றைக்கு நாற்பதிற்கும் அதிகமான தயாரிப்புகளுடன் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகிறார் ஜெனா. அத்துடன் உள்ளூர் பெண்களுக்கு வேலை வாய்ப்பையும் வழங்கி அவர்களின் குடும்ப பொருளாதாரத்தின் வளர்ச்சியிலும் பங்களித்து வருகிறார்.
என்ற உற்பத்தியில் வந்து சிறுதானிய கஞ்சி கலவைன்றது பெரிய அளவில் விற்பனை ஆகிற ஒரு ப்ராடக்ட். அதில் வந்து சிறுதானியங்கள் எல்லா சிறுதானியமும் ஆட் பண்ணியிருப்பேன். அதில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் குயிக்காக அதை சமைக்க முடியும். ஃபைவ் மினிட்ஸில் வந்து சமைச்சிடலாம். சின்னாக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரையும் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. அம்மா மேலே அதை விரும்புகிறாங்க, கெதியில் சமைக்க முடியும் அப்படின்றதால. மற்றது வந்து உண்மைக்குமே நான் ஒரு பெண்ணாக இருக்கிறதால அந்த சமையல் இடத்துல நாங்கள் படுற துன்பம் எனக்கு விளங்கும். அதால் எவ்வளவு குயிக்காக அம்மாக்கள் சமைக்கலுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடிய மாதிரியான உற்பத்திகள் செய்கிறது. கீரைகளை எடுத்து பதப்படுத்தி அதை அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு வெரைட்டிஸில் செய்கிறது. குறிஞ்சா சிறு குறிஞ்சா புட்டுமா, வெள்ளார புட்டுமா, முருங்கை புட்டுமா, இப்படி பல வகையான புட்டுமாக்கள் செய்கிறேன். அதை விட வடகம் வந்து நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், முருக்கம்பூ வடகம், முருக்கமில வடகம், சிறு குறிஞ்சா வடகம், மூலிகை வடகம், இப்படி பல வகையான வடகங்கள் செய்கிறது. அதே மாதிரி ரச பவுடர் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. முடக்கத்தான் ரச பவுடர், மூலிகை ரச பவுடர், சிறு குறிஞ்சா ரச பவுடர், இப்படி நிறைய வெரைட்டிஸில் ரச பவுடர். அதை விட தானிய சத்துமா, குரக்கன்மா, இப்படி நீண்டு கொண்டே போகும். இப்போ பல்தேசிய கம்பெனிகள் அவங்கள்ட்ட இருந்து வாங்குகிற உற்பத்திகள் பெருமளவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் வந்து one year, two years, three இயர்ஸ்க்குன்னு இருக்கும். சாதாரணமாக ஒரு அரிசியை பார்த்தோம்னா குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே வந்து அது வண்டு பிடிச்சி புழு பிடிச்சி அப்படி ஆகிரும். ஆனால் இத்தனை வருஷம் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு அவ்வளவு கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணுறாங்க. அப்போ உள்ளூர் உற்பத்தியாளர்கள் வந்து அந்த அளவுக்கு செய்கிறதே கிடையாது. அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும்னா உள்ளூர் உற்பத்தியாளர்களோட உற்பத்திகளை கொள்வனவு செய்யுங்க. வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் பெரும்பான்மையான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. நிறைய பேரோட தொடர்புகள் வாரத்துக்கு அவங்க காரணமாக இருக்குது. எங்களுக்கு தொழில்துறை திணைக்களத்தால் ஏற்படுத்தி தர சந்தை வந்து பாரிய அளவில் விற்பனை உடனே இல்லாட்டியும் பிற்காலத்தில் எங்களுக்கு விற்பனைக்கு அது பெரும்பாலும் உதவுது. என்னென்னா நிறைய தொடர்புகள் வருது. ஒரு வலையமைப்பை உருவாக்கி கொள்றதுக்கு அவங்களோட இந்த சந்தை வாய்ப்பு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதோட எங்களுக்கு தேவையான ஒர்க் ஷாப் அவங்கள்ட்ட இருந்து கிடைக்குது. முக்கியமாக நான் பெண்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வீட்டில் நிறைய வேலை செய்கிறீங்க, ஆனால் அந்த வேலையோட சேர்த்து வருமானம் ஈட்டுற தொழில் ஒன்று கட்டாயம் நீங்கள் செய்ய வேணும். வருமானம் ஈட்டுற தொழில்ன்றது வந்து எங்களுக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுக்கும். எந்த தொழில் எனக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுத்துருக்கு, அதை நான் அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன். நீங்களும் சுதந்திரமாக இருக்கணும்னா கட்டாயம் வருமானம் ஈட்டுற தொழில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஆண்களுக்கு சொல்கிறது இயன்ற அளவு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண முடியலைன்னா பரவாயில்ல, தொந்தரவு செய்யாதீங்க.